ஒரு காகத்தின் கதை. நகரின் ஓரத்தில் ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த மரத்தில் ஒரு காகம் வாழ்ந்தது. அவன் பெயர் கருப்பன். சாமானியமான காகம் அல்ல அவன். அவனுக்கு தெரிந்தது புத்திசாலித்தனம், பயம் இல்லாமல் சிந்திக்க தெரிந்தது. தினமும் பசி வந்தவுடன் கருப்பன் நகருக்குள் பறந்து போய் ஓட்டல்களில் கிடைக்கும் உணவுகளைத் தேடிக் கொண்டு வந்து தன்னுடைய கூட்டில் வைக்கிறான். ஆனால் ஒரு நாள் நகரத்தில் நவீன குப்பை வசூல் இயந்திரங்கள் வந்ததால் பழைய பானை பொட்டலங்கள் எல்லாம் மறைந்துவிட்டன. கருப்பன் பெரும் கவலையில் ஆழ்ந்தான். இப்பொழுது நம்மைப் போல பறவைகள் எப்படி வாழும் என அவன் தனது தோழி மயிலிடம் கேட்டான். மயில் சொன்னாள், நீங்க புத்திசாலி தானே, புதிய வழிகளை தேட வேண்டாமா? கருப்பன் ஓரமெல்லாம் பறந்து பார்த்தான். புது பள்ளி அருகே குழந்தைகள் பிஸ்கட்டுகள் சாப்பிட்டு இருப்பதைக் கண்டான். அந்த இடத்திற்குச் சென்று ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொண்டான். குழந்தைகள் பயப்படாமல் இருப்பது எப்படி, உணவை சுத்தமாக எடுப்பது எப்படி. தினமும் அந்த பள்ளிக்கூட குழந்தைகள் கருப்பனுக்காக சிறிய உணவு பாக்கெட்டுகள் வைத்து வைத்தனர். ஒரு நாள் பள்ளி ஆசிரியர் கூட அதை கவனித்தார். இந்த காகம்தான் எங்களைப் போலவே ஒரு குடும்பம் போல என்று சொல்லி கருப்பனுக்காக ஒரு சிறிய பறவைகள் உணவுக் குடில் அமைத்தார். நகரம் மாறியது. ஆனால் கருப்பன் தனது புத்திசாலித்தனத்தாலும் விடாமுயற்சியாலும் புதிய வாழ்க்கையை அடைந்தான். மற்ற காகங்களுக்கும் இதைச் சொல்லித் தந்தான். கதை முடிவு. சுழல் வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்தாலும் சிந்தனையோடு செயல்படக்கூடியவர்கள் எப்போதும் வெற்றி பெறுவார்கள்.